நெல்லை அருகே உள்ள ஒரு கிராமம் பறவைகளுக்காக தீபாவளி நாளில் பட்டாசு வெடிப்பதையே பல ஆண்டுகளாக நிறுத்தி வைத்துள்ளது. கூந்தன்குளம் என்னும் அந்த சின்னஞ்சிறு கிராமத்தின் பெரிய தியாகத்தை பதிவு செய்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அருகே உள்ளது கூந்தங்குளம் கிராமம். இந்த கிராமத்தில் உள்ள குளம் விவசாயிகளை மட்டுமல்ல பறவைகளையும் வாழ வைத்து வருகிறது. ஆண்டுதோறும் வெளிநாடுகளில் இருந்து வரும் பல வகை பறவைகள் இந்த குளத்தில் உள்ள கருவேல மரங்களில் கூடுகட்டி வாழ்ந்து வருகின்றன. டிசம்பர் மாதம் முதல் பறவைகளின் வருகை அதிகரிக்கும். அவைகள் இங்கு தங்கியிருந்து குஞ்சு பொரித்து பின் தாய்நாடுகளுக்கு திரும்பிச் செல்கின்றன. நூறு ஆண்டுகளுக்கு மேலாகவே இவ்வாறு பறவைகள் வருவதாக கூறுகின்றனர் இந்த கிராம மக்கள்.
ஆடி அமாவாசைக்கு வரும், முட்டையிட்டு குஞ்சு பறித்து வந்து அதை குஞ்சு பறக்காட்டி இது வெளி வெளியிலேருந்து பெரிய ஆஃபீஸர்கள் வந்து பார்ப்பாங்க, கலெக்டர் வருவாங்க, வந்து பள்ளிக்கூட மாணவர் வந்து பார்ப்பாங்க, மற்ற வெளிநாட்டில் வந்து ஆளுகள் இப்போ வண்டிகள் நிறைய வரும். எல்லா இதுவும் நம்ம கூந்தகுளம் பெரிய ஒரு டவுன் மாதிரி அந்த நேரத்தில் அந்த ஆறு மாதங்களை நல்லபடியாக இருக்கும். இதாக இருக்குது. இதுக்கான இந்த பொதுமக்கள் நாங்கள் அது பாதுகாப்பு, சரியான பாதுகாப்பு கொடுத்து எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டாகும்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு கூந்தன்குளத்தை பறவைகள் சரணாலயமாக தமிழக அரசு அறிவித்தது. சுற்றுலா பயணிகள் வசதிக்காக பார்வை மாடம் உள்ளிட்ட வசதிகள் இதில் ஏற்படுத்தப்பட்டன. வெளிநாட்டு பறவைகள் வீட்டு தோட்டங்களில் உள்ள மரங்களிலும் கூடுகள் கட்டி வாழ்வதை இங்கே காணலாம். அவ்வாறு வாழும் பறவைகளை கூந்தன்குளம் கிராமவாசிகள் தங்களது குழந்தைகளைப் போலவே கருதுகின்றனர்.
தீபாவளிக்கும் வெடி எதுவும் கொளுத்துறது கிடையாது. எந்த பண்டிகை எந்த நாளிலையும் அந்த வெடியை கொளுத்துறது கிடையாது. வெடி கொளுத்துனா அந்த பறவைகள் பறந்து ஓடிடும் பயப்பட்டு. அதுக்காக எந்த இதுவுமே இந்த வெடியை பயன்படுத்துறது கிடையாது.
பறவைகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் விஷயங்களை அறவே தவிர்க்கின்றனர் இந்த கிராம மக்கள். அந்த வகையில்தான் தீபாவளி தினத்தில் பட்டாசு மற்றும் வெடிகளை புறக்கணித்து வருகின்றனர். தீபாவளி மட்டுமின்றி கோவில் கொடை விழாக்கள், திருமண நிகழ்ச்சிகளுக்கும் வெடிகளை மறந்தும் தொடுவதில்லை. தற்போது பறவைகள் சரணாலய குளத்தில் தண்ணீர் இல்லாததால் பெரும்பாலான பறவைகள் இடம்பெயர்ந்துவிட்டன. எனினும் டிசம்பர் மாதம் முதல் பறவைகளின் வருகை அதிகரிக்கும் என்று நம்பிக்கை தெரிவிக்கின்றனர் இந்த கிராம மக்கள். பறவைகளுக்காக வெடிகளை துறந்த கூந்தன்குளம் கிராம மக்களின் தியாகம் நிச்சயம் போற்றுதலுக்குரியதே. Sri Murugan, news seven Tamil, Nanguneri.